பிரியமானவர்களே, இந்த சங்கீத தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன்
சகோதர சகோதரிகளே, இந்த சங்கீத தியான நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலே 7வது சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இப்பொழுதும் கூட தேவனுடைய சமூகத்திலே கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த சங்கீத தியான நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, சங்கீதத்தை நாங்கள் தியானிக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் எங்களோடு கூட இடைப்படுவீராக. இந்த வசனங்கள் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு தைரியத்தையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ராஜாவாகிய சவுல் தான் ஆட்சி காலத்திலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து தேவனுடைய கோபத்துக்கு ஆளானது மாத்திரமல்ல, ராஜாவாக நியமிக்கப்பட்ட சவுல் தள்ளப்பட்டு அந்த இடத்திலே தாவீதை கர்த்தர் தேர்ந்தெடுத்தார். தன்னுடைய ஸ்தானத்திலே தாவீதை கர்த்தர் ராஜாவாக தேர்ந்தெடுத்து விட்டார் என்பதை அறிந்த சவுல் தாவீதின் மீது கோபமாக இருந்தான். அந்த வேளையிலே கூஷ் என்று சொல்லப்படுகிற சவுலுடைய உறவினன் ஒருவன் தாவீதை குறித்து இல்லாததும் பொல்லாததுமான பொய்யான காரியங்களை சொல்லி, சவுலே, தாவீது உமக்கு விரோதமாய் எழும்பி உம்மை கொல்ல முயற்சிக்கிறான் என்று சொன்னதினாலே சவுல் மிகவும் கோபம் கொண்டு தாவீது தன்னை அழிப்பதற்கு முன்பாக தான் அவனை அழித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு வேகமாக கிரியை செய்ய துவங்கினான். இப்படிப்பட்ட காலகட்டத்திலே சவுல் தன்னை கொல்ல முயற்சி எடுக்கிறார் என்பதை அறிந்த தாவீது காடுகளிலும் மலைகளிலும் மேடுகளிலும் பள்ளங்களிலும் ஓடி தன்னுடைய ஜீவனை பாதுகாக்க அங்கலாய்த்து கொண்டிருந்தார். அப்படி சவுலின் கைக்கு தன்னை தப்பிவித்துக் கொள்ளும்படியாக ஒரு காலகட்டத்திலே தாவீது ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் தாவீது கொடுத்த சங்கீதம்தான் 7வது சங்கீதம். இப்பொழுதும் கூட 7வது சங்கீதத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன். என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும். சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்துக் கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறாதபடிக்கு என்னை தப்புவியும். என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோடே சமாதானமாயிருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன். கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்துக் கொள்ளும். நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே. ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும். அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும். கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னிலுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும். நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்தருகிறவர். செம்மையான இருதயமுள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது. தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார். அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார். தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகள் ஆக்கினார். இதோ, அவன் அக்கிரமத்தை பெற கற்ப வேதனைப்படுகிறான். தீவினையை கற்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான். தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான். அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும். அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும். நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்.
பிரியமானவர்களே, இந்த ஏழாவது சங்கீதத்தை 5 பகுதிகளாக நாம் பகுக்க முடியும். ஒன்றாவது வசனத்திலிருந்து இரண்டாவது வசனம் வரை தாவீதின் விண்ணப்பத்தையும், மூன்றாவது வசனத்திலிருந்து ஐந்தாவது வசனம் வரை தாவீது சுத்த மனசாட்சி உள்ளவனாய் இருப்பதை குறித்தும், ஆறாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரை கர்த்தர் சமூகத்திலே தாவீது கேட்கிற நியாயத்தை குறித்தும், 10வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரை தேவனுடைய குணாதிசயங்களை குறித்தும், 14வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரை தாவீதின் நம்பிக்கையை குறித்தும் நாம் பார்க்க முடியும். முதலாவதாக தாவீதினுடைய விண்ணப்பம் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். ஒன்றாவது வசனத்திலே, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும்.
இங்கே முதலாவதாக என்னை ரட்சியும் ஐயா என்று சொல்லி தாவீது ஜெபிக்கிறார். ரட்சிப்பு என்ற வார்த்தைக்கு விடுதலை அல்லது காப்பாற்றுதல் என்ற அர்த்தம். ஆண்டவரே, என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் கையிலிருந்து என்னை காப்பாற்றும். அநேகர் என்னை துன்பப்படுத்துகிறார்கள். ஆண்டவரே, நீர் அவர்கள் கையிலிருந்து என்னை விடுவியும், நான் உம்மையே நம்பியிருக்கிறேன் என்று தாவீது இங்கே பாடுகிறார். அன்பான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலே சில வேளைகளிலே அநேகர் உன்னை காரணமில்லாமல் துன்பப்படுத்தி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை கண்டதினாலே எப்படியாவது உன் வாழ்க்கையில் இருக்கிற ஆசீர்வாதங்களை பறித்து கொள்ளும்படியாக பலர் உன்னை வேதனைப்படுத்தலாம். தாவீதை நெருக்கிய சவுலை போல உன் வாழ்க்கையிலே ஒரு சிலர் சவுலாக எழும்பலாம். ஆனாலும் நீ கலங்க வேண்டாம். ஒரு சவுல் இருந்ததினால்தான் தாவீது என்கிற ஒரு தேவ மனிதன் உருவானான். அதே போல உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் சில சவுல்களை வைப்பதன் நோக்கம் உன்னை தாவீதாக உருவாக்கவே. ஆகினாலே நீ சோர்ந்து போக வேண்டாம். இங்கே தாவீது கர்த்தாவே என்னை விடுவியும் என்னை ரட்சியும் என்று ஜெபிப்பது போல தேவனை நோக்கி நீ மன்றாடி ஜெபிக்கும் பொழுது சவுலின் கையிலிருந்து கர்த்தர் தாவீதை ரட்சித்தது போல உன்னையும் நிச்சயமாய் ரட்சிப்பார். இரண்டாவதாக தாவீதினுடைய விண்ணப்பம் என்ன என்று பார்க்கும் பொழுது இரண்டாவது வசனத்திலே, சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீறி போடாதபடிக்கு என்னை தப்புவியும். கர்த்தாவே, ஒரு சிங்கம் எப்படி தன்னுடைய இரையை கவ்வி பிடித்து கொண்டு ஒருவரும் அதன் வாயிலிருந்து அந்த இரையை பிடுங்க முடியாதபடி அது கொன்று போடுகிறதோ, அதை போல என் சத்துருக்கள் சிங்கம் போல் என் மேல் பாய்ந்து ஆட்டுக்குட்டி போல் இருக்கிற என்னை கொன்று போட்டு விடாதபடி அந்த சிங்கத்தின் வாயிலிருந்து என்னை தப்புவியும் என்று சொல்லி தாவீது வேண்டுகிறார். அன்பான சகோதரனே, சகோதரியே, சில வேளைகளிலே சத்துருக்கள் சிங்கத்தை போல உனக்கு விரோதமாய் எழும்பலாம். உன்னை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று உன் வேலை ஸ்தலத்திலே உன்னுடைய உயர்வை தடுக்க அநேகர் முயற்சி மேற்கொள்ளலாம். அல்லது உன்னுடைய தொழிலிலே நீ முன்னேறாதபடி அநேகர் உனக்கு தடையாக எழும்பி வரலாம். ஆனாலும் நீ சோர்ந்து போகாதே. சிங்கத்தின் வாய் நின்று ஆட்டுக்குட்டியை ஒரு மேய்ப்பன் தப்புவிப்பது போல நிச்சயமாக உன் எதிரிகளின் கரத்திலிருந்து கர்த்தர் உன்னை தப்புவிப்பார். அது மாத்திரமல்ல, நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிற இந்த நாட்களிலே கர்த்தர் எல்லா பிசாசின் வல்லமைகளிலிருந்தும் உன்னை தப்புவிக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். முதலாவதாக என்னை ரட்சியும் என்று ஜெபிக்கிற தாவீது இரண்டாவதாக என்னை தப்புவியும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அடுத்து தாவீது தேவனுக்கு முன்பாக தான் சுத்த மனசாட்சியோடு வாழ்கிறதை குறித்து விவரிக்கிறார். மூன்றாவது வசனத்திலே, என் தேவனாகிய கர்த்தாவே, நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோடு சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானால், என் பகைவன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன்.
தாவீது இங்கே சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் தவறு செய்திருந்தால் என் எதிரிகள் கையிலே என்னை ஒப்பு கொடுத்து விடும். என் பகைவர்கள் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து, என் உயிரை தரையிலே தள்ளி அவர்கள் மிதித்து, என் மகிமையை தூளிலே தாழ்த்தி என்னை அழித்து போட நீர் அனுமதி கொடும். ஆனால் நான் அப்படி தவறான வாழ்க்கை வாழவில்லை ஐயா. நான் ஒரு நாளும் மற்றவர்களுக்கு தீமை நினைக்கவில்லை. என்னோடு சமாதானமாய் இருந்தவன் கெட்டுப்போக வேண்டும் என்று ஒரு நாளும் நான் நினைக்கவில்லை. சவுலுக்கோ அவனுடைய நண்பர்களுக்கோ விரோதமாக நான் தீமை நினைக்கவில்லை. அது மாத்திரமல்ல, எனக்கு ஆண்டவரே என் கைகளிலே நியாயக்கேடு இருந்தால் நீர் என்னை தண்டிக்கலாம். ஆனால் என் கைகள் உத்தமமானது, நியாயத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். காரணமில்லாமல் நான் யாரையும் தீமை செய்யவில்லை, யாருடைய பொருளுக்கும் சொத்துக்கும் ஆசைப்படவில்லை, யாரையும் நான் கொள்ளையிடவில்லை என்று தாவீது சொல்லுகிறார். அன்பான சகோதரனே சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலே மன நேர்மையாய் மன உத்தமமாய் தேவனுக்கு முன்பாக நாம் வாழும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நம்முடைய எதிரிகளுக்கு முன்பாக நம்மை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். கர்த்தருக்கு முன்பாக நாம் அவரையே நோக்கி பார்க்கும் பொழுது வேதம் சொல்கிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கம் அடையவில்லை. நீ ஆண்டவருக்கு உண்மையாய் வாழும் பொழுது நிச்சயமாக உன் எதிரிகள் கையிலே அவர் உன்னை ஒப்புவிக்க மாட்டார். பிசாசாகிய சத்துருவின் கையிலே உன்னை அவர் ஒப்புத்தர மாட்டார். அவர் உனக்கு கேடகமாக இருந்து உன்னை பாதுகாப்பார். இங்கே தாவீது, ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக சுத்த மனசாட்சியோடு வாழ்கிறேன், யாருக்கும் நான் தீமை செய்யவில்லை, தீமை நினைக்கவில்லை, ஆகையினாலே என் எதிரிகள் கையிலிருந்து என்னை தப்புவிக்க வேண்டும் என்று மன்றாடுகிறார். மூன்றாவதாக தாவீது தேவனிடத்திலே நீதியையும் நியாயத்தையும் கேட்கிறார். 6வது வசனத்திலே, கர்த்தாவே, நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்து கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே. ஆண்டவரே, நியாய தீர்ப்பு நாள் ஒன்றை நியமித்திருக்கிறீரே. நீர் எனக்காக எழும்பும் ஐயா, என் சத்துருக்களுக்கு முன்பாக அவருடைய மூர்க்கங்களுக்கு முன்பாக உம்மை உயர்த்தி எனக்காக நீர் மனமிறங்கி ஒரு அற்புதத்தை செய்யும், அவர்கள் கையிலிருந்து என்னை விடுவியும் என்று அவர் மன்றாடுகிறார். பிரியமான சகோதரனை சகோதரியே, உனக்காக விழித்தெழுகிற தேவன், உனக்காக நீதி செய்கிற தேவன் நிச்சயமாக அவர் உனக்கு உதவி செய்ய வல்லமையுடையவராக இருக்கிறார். 7வது வசனத்திலே, ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும், அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்துக்கு எழுந்தருளும். ஆண்டவரே, உதவிக்காக ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும், ஆகினாலே நீர் உன்னதத்துக்கு எழுந்து உம்முடைய சிங்காசனத்திலே அமர்ந்து அவர்களை விடுவிக்க அவர்களுக்கு நியாயம் செய்ய எழுந்தருளும் என்று தாவீது வேண்டுகிறார்.
9வது வசனத்திலே, துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும், நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்து அறிகிறவர். ஆண்டவரே, இந்த உலகத்திலே தீமை செய்கிறவர்கள், பொல்லாதவர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பொல்லாங்கை ஒழிய பண்ணும் என்று தாவீது வேண்டுகிறார். பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலே உனக்குள்ளே அநேக கேள்விகள். பொல்லாங்கு செய்பவர்கள், தீமை செய்கிறவர்கள் பெருகி கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் எங்கு பார்த்தாலும் தீமைகள் பெருகி கொண்டிருக்கிறது. ஏன் கர்த்தர் அமைதியாக இருக்கிறார்? ஏன் பொல்லாதவர்களை அவர் தண்டிக்கவில்லை? தீமையை ஏன் அவர் மாற்றவில்லை என்று நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். ஆனால் சகோதரனே, சகோதரியே, எல்லாவற்றுக்கும் ஒரு நாளை தேவன் நியமித்திருக்கிறார். எப்படி ஒரு நீதிபதி வழக்கை விசாரித்து தீர்ப்புக்கென்று ஒரு நாளை முன்குறிக்கிறாரோ, அதை போல பூமியில் நடக்கிற அத்தனை காரியங்களையும் கவனித்து கொண்டிருக்கிற கர்த்தர் இந்த உலகத்துக்கு ஒரு நியாய தீர்ப்பு நாளை நியமித்திருக்கிறார். அந்த தீர்ப்பு நாளுக்காக நாம் பொறுமையாய் காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாய் பொல்லாங்கு செய்கிறவர்களை ஒழிய பண்ணுவார். அவர்களுக்கு ஏற்ற தண்டனையை அவர் கட்டளையிடுவார். இந்த நம்பிக்கையினாலே தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக. நீதிமான் சோர்ந்து போய், ஏன் நான் நீதியோடு வாழ வேண்டும், ஏன் நான் கடவுளுக்கு பயந்து வாழ வேண்டும், பொல்லாங்கு செய்கிறவர்கள் நன்றாக வாழும் பொழுது நீதியோடு வாழ்கிற நான் ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று நீதிமான்கள் சோர்ந்து விடாதபடி அவர்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தும் என்று தாவீது வேண்டுகிறார். சோர்ந்து போன நிலைமையில் நீ இருக்கிறாயோ? உலகத்திலே கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், எனக்கு சோதனை மேல் சோதனை வருகிறது, நான் ஏன் நீதியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாயோ? இன்றைக்கு கர்த்தர் உன்னை ஸ்திரப்படுத்த விரும்புகிறார். ஏனென்றால் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். சகோதரனே, சகோதரியே, நிச்சயமாக உன் சூழ்நிலைகள் மாறும். கர்த்தர் உன்னை விடுவிக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். தாவீது தொடர்ந்து சொல்கிறார், நீதி உள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்திரியங்களையும் சோதித்து அறிகிறவராக இருக்கிறீர். ஆகினால் நீதிமான் யார், துன்மார்க்கன் யார் என்பதை நீர் சோதித்து அறிந்து அவரவர்களுக்கு ஏற்ற பலனை தாரும் என்று வேண்டிக் கொள்கிறார். அன்பான சகோதரனே, சகோதரியே, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். உன் உள்ளத்தில் இருக்கிற உண்மை, உனக்குள் இருக்கிற உத்தமத்தை காண்கிற தேவன் நிச்சயமாய் எழும்பி உனக்காக ஒரு நன்மையை கட்டளையிடுவார். ஆக இங்கு தாவீது தேவ சமூகத்திலே தனக்கு ஒரு நீதியும் நியாயம் வேண்டுகிறதையும் விண்ணப்பிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். அடுத்து அதை குறித்த அவருடைய சுபாவங்களையும் குணாதிசயங்களையும் தாவீது 10வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரை விவரிக்கிறார். இங்கே 10வது வசனத்திலே, செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது.
கர்த்தர் செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவன் என்று தாவீது சொல்கிறார். செம்மையான இருதயம் என்றால் நீதியுள்ள நேர்மையுள்ள ஒரு இருதயம். அன்பான சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு முன்பாக நேர்மையுள்ள நீதியுள்ள ஒரு உள்ளத்தையும் வாழ்க்கையும் நீ கொண்டிருப்பாய் என்றால் நிச்சயமாய் கர்த்தர் உன்னை ரட்சிப்பார். நிச்சயமாய் ஆண்டவர் உன்னை விடுவித்து உனக்கு உதவி செய்வார். அங்கே அப்படிப்பட்ட செம்மையான தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது என்று தாவீது சொல்கிறார். கேடகம் நம்மை பாதுகாக்கிற ஒரு கருவியாக இருக்கிறது. தேவன் நம்மை ஆபத்திலிருந்து பாதுகாத்து நம்முடைய சத்துருக்கள் கையிலிருந்து நம்மை மீட்டெடுத்து நமக்கு கேடகமாக இருந்து நம்மை வழி நடத்துவார். ஆகவேதான் தாவீது செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். 11வது வசனத்திலே, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி என்று தாவீது சொல்லுகிறார். அன்பான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு உலகத்திலே சில நேரத்திலே ஏழைகளுக்கும் உண்மையுள்ளவர்களுக்கும் நீதி கிடைக்காமல் போகலாம். நீதிமன்றங்களிலே சில நேரத்திலே நீதிகள் மாற்றி கொடுக்கப்படலாம். ஆனால் தேவனை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நீதியுள்ள தேவனாக இருப்பதினாலே ஒரு நாளும் அவர் குற்றம் உள்ளவனை குற்றமற்றவன் என்றோ குற்றமற்றவனை குற்றம் உள்ளவன் என்றோ நியாயம் தீர்ப்பதில்லை. ஏனென்றால் மனித நீதிபதிகள் சூழ்நிலைகளையும் சாட்சிகளையும் மனிதனுடைய முகத்தையும் மாத்திரம்தான் பார்க்க முடியும். ஆனால் நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் ஒரு மனிதனுடைய இருதயத்தையும் அவனுடைய அந்தரங்க வாழ்க்கையையும் கவனித்து பார்த்து கொண்டிருக்கிறார். 4 சுவருக்கு உள்ளாக என்ன நடக்கிறது என்பதை மனிதர்கள் பார்க்க முடியாது. ஆனால் தேவனுடைய கண்கள் அதை கவனித்து கொண்டிருக்கிறது. பூமி எங்கும் உலாவுகிற கர்த்தருடைய 7 கண்கள் என்று பரிசுத்த வேதம் சொல்கிறது. 7 என்பது பரிபூர்ணத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. அப்படி என்றால் பூமி முழுவதும் நடக்கிற சகலத்தையும் கர்த்தருடைய கண்கள் பரிபூர்ணமாய் பார்த்து கொண்டிருக்கிறது. அன்பான சகோதரனே சகோதரியே, என் வாழ்க்கையில் நடக்கிற அநியாயங்களை கர்த்தர் காண்கிறாரா? எனக்கு விரோதமாய் நடக்கிற சூழ்நிலைகளை ஆண்டவர் அறிவாரா என்று நீ கலங்கி கொண்டிருக்கிறாய். ஆனாலும் நீ கலங்க வேண்டாம். ஆண்டவர் சகலத்தையும் காண்கிறார். கர்த்தர் சகலத்தையும் அறிந்திருக்கிறார். அவர் நாள்தோறும் பாவியின் மீது சினம் கொள்கிற தேவனாக இருக்கிறார். பல நேரத்திலே தீமையையும் தீமை செய்கிறவர்களையும் பார்த்து நாம் சினம் கொள்கிறோம், கோபப்படுகிறோம். ஆனால் இங்கே நாள்தோறும் பாவியின் மீது சினம் கொள்கிற தேவன் அவன் மனம் திரும்புவதற்காக தவணை கொடுக்கிறார். ஆனால் அவன் மனம் திரும்பாமல் கர்த்தர் தன்னை தண்டிக்கவில்லை என்பதினாலே இன்னுமாய் அவன் துணிகரமான பாவங்களை செய்யும் பொழுது, இன்னுமாய் தேவனுக்கு விரோதமாய் அவன் எழும்பும் பொழுது, ஏற்ற வேளையிலே நீதியுள்ள நியாயாதிபதியாகிய அவர் எழும்பி மனிதர்களை நியாயம் தீர்ப்பார். 11வது வசனத்திலே அவர் நீதியுள்ள நியாயாதிபதி என்று தாவீது சொன்னதை நாம் பார்த்தோம். 12வது வசனத்திலே அவர் நியாய தீர்ப்பு தருகிற தேவன் என்பதையும் தாவீது சொல்லுகிறார். அவன் மனம் திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார், அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஒரு துன்மார்க்கன் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் அவன் மனம் திரும்பாமல் தொடர்ந்து துன்மார்க்கத்திலே தரித்து நிற்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தமாக்குகிறார். இன்னொரு வகையில் சொல்லப்போனால் அவனை தண்டிக்கும்படியாக தேவன் ஆயத்தப்படுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையிலே தேவனுக்கு பிரியமில்லாத வழியிலே நீ ஓடிக்கொண்டிருக்கிறாயோ, தவறு என்று தெரிந்தும் நீ தொடர்ந்து தவறுகளையே செய்து கொண்டிருக்கிறாயோ, துணிகரமாய் மனமறிந்து பாவத்தின் வழியிலே ஓடிக்கொண்டிருக்கிறாயோ, தேவனுக்கு இது பிரியமில்லாத காரியம் என்று தெரிந்தும் உன் சரீரத்தை பாவத்தினால் நீ கெடுத்து கொண்டிருக்கிறாயோ, இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு தவணை கொடுக்கிறார். நீ மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆனால் நீ மனம் திரும்பாமல் தொடர்ந்து உன் பாவத்திலே ஓடிக்கொண்டிருப்பாய் என்றால், தொடர்ந்து நீ பாவ வழியிலே சென்று கொண்டிருப்பாய் என்றால், தேவன் ஒரு நாள் நியாய தீர்ப்பு தருகிற தேவன், அவர் நிச்சயமாக அவர் எழும்பி நியாய தீர்ப்புக்கு ஆயத்தப்படுவார். ஆகவே இங்கே தாவீது, கர்த்தாவே நீர் மனம் திரும்பாத பாவிகளை தண்டிக்கிற தேவன் என்று சொல்லி அங்கே தாவீது பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்து 13வது வசனத்திலே, அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்த பண்ணினார், தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினார் என்று 13வது வசனத்திலே சொல்லுகிறார். ஒரு மனிதன் மனம் திரும்பாத பட்சத்திலே கர்த்தர் அவனுக்கு ஏற்ற வேளையிலே தண்டனையை கொடுக்கிறாராம். அதனால்தான் நம்முடைய தேசத்திலே அருமையான ஒரு பழமொழி ஒன்று உண்டு, அரசன் அன்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும். அரசன் அல்லது அரசாங்கம் ஒரு மனிதன் செய்கிற தவறுக்கு உடனடியாக விசாரணை செய்து தண்டனை கொடுத்துவிடும். ஆனால் தெய்வமோ நின்றுதான் கொள்ளும். அவன் மனம் திரும்ப வேண்டும், அவன் மனம் மாற வேண்டும் என்று கடவுள் காத்திருப்பாராம். ஆனால் அந்த தவணை நேரத்தை, அந்த கிருபையின் காலத்தை அவன் வீணடிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு நாள் தம்முடைய பட்டயத்தை எடுத்து நியாய தீர்ப்பை கட்டளையிடுவார். அன்பான சகோதரனே, சகோதரியே, நாம் எல்லோரும் பாவிகள். நாம் எல்லோரும் அநேக காரியங்களிலே தவறுகிறோம். அநேக வேளைகளிலே தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்கிறோம். ஆனால் எப்பொழுது தவறு என்று நம்முடைய உள்ளத்திலே நாம் உணர்கிறோமோ, நம்முடைய மனசாட்சி நம்மை பார்த்து நீ செய்வது தவறு என்று நம்மை கண்டிக்கிறதோ, உடனடியாக நாம் மனம் திரும்ப வேண்டும். மனம் திரும்பாத பட்சத்திலே கர்த்தர் ஒரு நாள் தம்முடைய தண்டனையின் சிட்சையின் பிரம்பை எடுத்து நம்மை தண்டிக்க அவர் நிச்சயமாய் வந்து நிற்பார். ஆகவே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய நியாய தீர்ப்புக்கு பயந்து மனம் திரும்பும்படியாக கர்த்தர் உன்னை அழைக்கிறார். இங்கே தாவீது தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை விவரித்த பின்பு ஐந்தாவதாக தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். துன்மார்க்கனை குறித்து கர்த்தர் என்ன செய்வார் என்று தன்னுடைய நம்பிக்கையை 14வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரை அவர் வெளிப்படுத்துகிறார்.
14வது வசனத்திலே, இதோ அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்பவேதனைப்படுகிறான், தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான். துன்மார்க்கன் எப்படிப்பட்டவன் என்று தாவீது இங்கே சொல்லுகிறார். அவன் அக்கிரமத்தை பெற கர்ப்ப வேதனைப்படுகிறான், தீவினையை கர்ப்பம் தரித்து பொய்யை பெறுகிறான். அதாவது ஒரு தாய் ஒரு குழந்தையை தன் கருவிலே சுமந்து பெற்றெடுப்பது போல துன்மார்க்கன் தன்னுடைய வயிற்றிலே தீவினையை சுமக்கிறான். மற்றவர்களுக்கு எப்படி தீமை செய்யலாம், மற்றவர்களை எப்படி அழிக்கலாம், அவர்களுக்கு பொல்லாங்கு செய்யலாம் என்று தன் இருதயத்திலே தீவினைகளையே அவன் சுமந்து கொண்டிருக்கிறான். ஒரு காலத்திலே அந்த தீவினையை அவன் பெற்றெடுக்கும் பொழுது அது பொய்யாக வெளிப்படுகிறது. துன்மார்க்கனுடைய வாயிலே உண்மை இருப்பதில்லை. அவன் எப்பொழுதும் தீவினையையும் பொய்யையுமே பெற்றெடுக்கிறான். அப்படி தீமையை பெற்றெடுக்கிறவனுடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்? 15வது வசனத்திலே தாவீது விவரிக்கிறார். குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான், தான் வெட்டிய குழியிலே தானே விழுந்தான். அன்பான தேவ பிள்ளைகளே, அடுத்தவனை குழியிலே தள்ள வேண்டும் என்று குழியை வெட்டி அதை ஆழமாய் மாற்றுகிற மனிதனுடைய வாழ்க்கையில என்ன நடக்குமாம்? தான் வெட்டின குழியிலே தானே விழுந்து போவானாம். உனக்கு விரோதமாய் தீமை நினைக்கிறவன் உனக்கு என்ன தீமை வர வேண்டும் என்று நினைத்தானோ அதே தீமையிலே அவனும் விழுந்து போவான் என்று வேதம் எச்சரிக்கிறது. அதே போல நமக்கும் ஆண்டவர் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். நாம் அடுத்தவர்களுக்கு ஒரு நாளும் தீமை நினைக்கக்கூடாது. ஏனென்றால் வினை விதைத்தவன் வினையை அறுப்பான், திணை விதைத்தவன் திணையை அறுப்பான். பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தினாலே மடிந்து போவான், அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும் என்று வேதம் எச்சரிக்கிறது. ஆகவே நாம் மற்றவர்களுக்கு தீமை நினைப்போம் என்றால் நமக்கும் அதே தீமை நடைபெறும் என்பதை உணர்ந்து இன்றைக்கு நாம் மனம் திரும்ப வேண்டும். அடுத்தவர்கள் கெட்டுப்போக வேண்டும் என்று நாம் நினைப்போம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையிலே தீமையை கொண்டு வந்துவிடும். நாம் இன்றைக்கு மற்றவர்களுக்கு என்ன தீமை செய்கிறோமோ அது நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் திரும்ப நடக்கும். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையை குறித்து நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அன்பான சகோதரனே, சகோதரியே, நம்முடைய வாழ்க்கையிலே மற்றவர்கள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோமோ அதை முதலாவதாக நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். அதே நேரத்திலே மற்றவர்கள் நமக்கு என்ன செய்யக்கூடாது என்று நாம் நினைக்கிறோமோ அதை ஒரு நாளும் நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது. எனவேதான் தாவீது சொல்கிறார், குழியை நாம் வெட்டினால் அதிலே நாமே விழுந்து விடுவோம், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 16வது வசனத்திலே, அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும், அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இருக்கும். ஒரு மனிதன் தீவினை செய்வான் என்றால் அதே தீவினை அவன் சிரசின் மீது திரும்பும். அவன் கொடுமை செய்வான் என்றால் அந்த கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும். மருமகளை கொடுமைப்படுத்துகிற மாமியாருக்கு தேவன் நிச்சயமாக அவர்கள் செய்த தீவினைக்கு ஏற்ற வினையை கட்டளையிடுவார். அதே போலவே மாமியாரை கேவலமாய் நடத்துகிற மருமகளும் ஒரு நாள் தன்னுடைய மருமகளிடத்திலே கேவலப்படுகிற சூழ்நிலை உருவாகும். எனவே நாம் மற்றவர்களுக்கு தீவினை செய்யாதபடி மற்றவர்களுக்கு ஒரு நாளும் தீமை செய்யாதபடி நம்முடைய வாழ்க்கையை காத்து கொள்ள வேண்டும். நிறைவாக 17வது வசனத்திலே தாவீது சொல்கிறார், நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். நான் ஆராதிக்கிற தேவன் நீதியுள்ள தேவன். துன்மார்க்கன் துன்மார்க்கத்துக்கு ஏதுவான பலனை பெறுவான், நீதிமான் தான் வாழ்கிற நீதிக்கேற்ற பலனை தருவான். ஆகையினாலே கர்த்தரை அவருடைய நீதியின்படி நான் துதிப்பேன், உன்னதமான அந்த கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன், பாடி மகிமைப்படுத்துவேன் என்று தாவீது சொல்லுகிறார். பிரியமான சகோதரனை சகோதரியே, நம்முடைய ஆண்டவரை பாடி கீர்த்தனம் பண்ணுவது நல்லது. நீதியுள்ள அந்த தேவனை நாம் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் பாடி அவரை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாகவே துன்மார்க்கனுக்கு ஏற்ற பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். அவன் செய்த தீவினைக்கு ஏற்ற பலனை அவன் பெற்றுக்கொள்வான். பிரியமானவர்களே, வேதத்திலே தானியேல் என்கிற ஒரு பரிசுத்தவானை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த தானியேல் கடவுளுக்கு பயந்து ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிற ஒரு மனிதராக இருந்தார். அரசாங்க வேலையிலே உண்மையும் உத்தமமாய் அவர் வாழ்ந்தார். ஆனால் அவர் மேல் பொறாமை கொண்ட சக அதிகாரிகள் எப்படியாவது தானியேலை அழிக்க வேண்டும் என்று நினைத்து ராஜாவிடத்திலே ஒரு சட்டம் இயற்றும்படி சொல்கிறார்கள். ராஜாவை தவிர வேறு ஒருவரையும் வணங்கக்கூடாது என்று ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது. அந்த சட்டத்தை அறிந்திருந்தும் தானியேல் தேவ சமூகத்திலே ஜெபிக்கிறார். அவர் ஜெபிக்கிற வேளையிலே கையும் களவுமாக பிடிக்கப்பட்டு ராஜாவிடத்திலே வேண்டிக் கொள்ளாமல் தன்னுடைய தேவனிடத்திலே அவர் வேண்டிக் கொண்டார் என்று சொல்லி அவர் மேல் குற்றம் சாட்டப்பட்டு அவருக்கு மரண தண்டனை அறிவிக்கப்படுகிறது. தானியேல் சிங்க குகையிலே போடப்படுகிறார். ஆனால் வேதத்திலே நாம் பார்க்கிறோம், சிங்கங்களின் வாயை கர்த்தர் கட்டினதினாலே தாவீதை அந்த சிங்கங்கள் கொல்லவில்லை. மறுநாள் காலையிலே ராஜா மிகவும் துக்கத்தோடு, நீதியுள்ள ஒரு மனிதனை சிங்க குகையிலே போட்டுவிட்டோமே என்று சொல்லி, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லமையுடையவராக இருந்தாரா என்று கேட்ட பொழுது சிங்க கெபியிலிருந்து தானியேல், ராஜாவே, நான் ஆராதிக்கிற என் தேவன் என்னை தப்புவித்தார் என்று குரல் கொடுக்கிறார். உடனடியாக ராஜா மகிழ்ச்சி அடைந்து சிங்க குகையிலிருந்து தானியேலை மீட்டெடுக்கிறார். ஆனால் அதே வேளையிலே ராஜா அடுத்த கட்டளை போடுகிறார். யாரெல்லாம் தானியேலுக்கு தீவினை நினைத்தார்களோ அவர்களை குடும்பமாய் கொண்டு அந்த சிங்கக்கபியிலே போடுங்கள் என்று கட்டளையிடுகிறார். அதே போலவே தானியேலின் எதிரிகள் சிங்கக்கபியிலே போடப்பட்டு மரிக்கிறார்கள். இங்கே நாம் ஒன்றை அறிந்து கொள்கிறோம், மனிதன் எதை விதைக்கிறானோ அதையே அவன் திரும்ப அறுக்கிறான். தீவினையை விதைக்கிறவன் தீவினையை அறுப்பான். நீதியுள்ள வாழ்க்கை வாழ்கிறவன் கர்த்தரிடமிருந்து நீதியையும் நியாயத்தையும் ஆசீர்வாதத்தையும் அறுவடை செய்வான். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரனை சகோதரியே, நாம் கர்த்தருக்கு முன்பாக நீதியுள்ள நேர்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.
கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக நான் வேண்டுகிறேன். ஆண்டவரே, தாவீதின் வாழ்க்கையிலே அவருக்கு தீமை செய்ய அநேகர் எழும்பின பொழுது கர்த்தர் அவரை பாதுகாத்து மீட்டெடுத்தது போல, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பலர் எழும்பினாலும் ஆண்டவர் கேடகமாக இருந்து அவர்களை காத்து கொள்வீராக. எல்லாவற்றுக்கும் மேலாக உம்முடைய பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவீராக. உம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் நீதியுள்ள, நேர்மையுள்ள, ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ கிருபை தருவீராக. உம்முடைய ஊழியனாக பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே பரலோகத்திலிருந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து அவர்கள் வாழ்க்கையில உம்முடைய சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் விடுதலையும் ரட்சிப்பையும் தந்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த சங்கீத தியான நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். ஆண்டவர் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. God bless you.
Our address Full Life AG Church, number 1 First Cross Street, Murugan Nagar, Thiruverkadu, Chennai 77. எங்கள் முகவரி நிறைவாழ்வு மையம் ஏஜி சபை, எண் 1, முதலாவது குறுக்கு தெரு, முருகன் நகர், திருவேற்காடு, சென்னை 77. ஜெப உதவிக்கு 9841010908 மற்றும் 9941931414 மற்றும் 9841677587. பிரியமானவர்களே, இந்நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து சங்கீத தியான நிகழ்ச்சியை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.